Welcome to Mistica channel guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அக்கா சூப்பராக இருக்கு. என்னம்மா இப்போ எங்கே போய் வந்திருக்கோம்னாக்கி சொத்தவிளை பீச்சு. வாங்க எப்படி போகலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். எத்தனை பேர் சொத்தவிளை பீச்சு பார்த்துருக்கீங்க? இந்த ஏரியாவில் உள்ள சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் என்னோடய சேனலில் இருக்கீங்க? கமெண்டில் சொல்லணும். நாகர்கோவில் பக்கம் உள்ள சப்ஸ்கிரைபர்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பீச்சுக்கு நான் போயிருக்கேன் அப்படின்ட்டு. ரூட்டே தெரியாமல் நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே நம்மளுக்கே பீச்சு ரூட்டு தெரியாமல் கேட்டு போகக்கூடிய நபர்களில் நானும் ஒருத்தி. ஓகே, சூப்பராக இருந்துச்சு ஏரியா. பச்சை பசேல்னு செம்மையாக இருக்குது. வாங்க போவோம் சொத்தவிளை பீச்சுக்கு. ஆஹா வாங்க. சொத்தவிளை பீச்சுக்கு போகக்கூடிய ரூட்டு எப்படி இருக்குது, பீச் எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஒவ்வொருத்தரும் போடணும், சரியா? லைக்கு, கமெண்டு, ஹார்ட்டு எல்லாம் போட்டு தள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீச் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த நாலு முக்கு ரோடு பீச் ஜங்ஷன். எப்படி இருக்குது?
இதுதான் சொத்தவிளை ஃப்ரண்ட் வியூ.
ஏரியா?
எல்லா இடங்களும் பனை மரம் நிறைய நிற்குது கேட்டிங்களா? சொத்தவிளை ஃப்ரண்டில் ஒரு வாலாங்கொட்டை மரம் நிற்கி பாருங்க, அப்படியே பழுத்து நிற்கிது, இலையெல்லாம் கீழே விழுந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சொத்தவிளை ஜங்ஷன் காய்ஸ். பார்த்தீங்களா? இதுதான் என்ட்ரன்ஸ் சொத்தவிளை பீச். இதுதான் சொத்தவிளை பீச் என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளால போகலாம். என்ட்ரன்ஸ் உள்ளால போப்பாதான். இந்த இதில் கடையெல்லாம் உண்டு. இப்போ ஒரு கடையும் காணோம். எல்லாம் கட்டி போட்டிருக்காங்க பாருங்க உட்கார்றதுக்கு. ஒன்று இருக்குது, இந்த பக்கமும் ஒன்று இருக்குது.
எச்சரிக்கை பலகை ஒன்று வச்சிருக்காங்க. இந்த கடல் பகுதி மிகவும் ஆபத்தான பகுதி, எனவே பொதுமக்கள் எவரும் கடலில் குளிக்க வேண்டாம் என எச்சரிக்கப்படுகிறது. கேட்டிங்களா? ஆமாம், சூப்பர் வியூ பாருங்க. சன்ரைஸ் பார்க்கலாமே. பார்த்தீங்களா? இதுதான் சொத்தவிளை பீச்சோட வியூ. அப்படியே கீழே இறங்கி போகலாம் கடலுக்கு. நம்ம அப்படியே இந்த சைடு போகலாம்.
கடலோட ஃபுல் வியூ எப்படி இருக்கு? சூப்பரா. எல்லாரும் அங்கங்கே உட்காந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இருக்காங்க. குளிக்க கூடாதுன்னு எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. தெரியுதா? இப்படி திரும்பினா அங்க வெளிச்சம் இருக்காது.
Thank you சொல்லுங்க, சரியா?
அதுல ஒரு குட்டி குட்டி பொண்ணும் அவங்க அம்மாவும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டாக்கல, அந்த குட்டி பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். பிறந்த நாள் கொண்டாடிட்டு அவங்க பீச்சுக்கு வந்திருக்காங்க. அதான் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அவங்க அப்பாவுக்கு அனுப்புறாங்க போல இருக்கு. ஒரு ஏரியா இருக்கு கைஸ். பாருங்க, மேல ஒரு வியூ. அங்கிருந்து அப்படியே இங்க கீழே இறங்கினோம். இங்க ஒரு இறக்கம் பாத்தீங்களா? இதுல இருந்து மேல இருந்து இப்படி கீழே இறங்கி வர்றது. அப்படியே நம்ம போவோம். அழகான இவங்க இங்கதான் வச்சு பிறந்த நாள் கொண்டாடி இருப்பாங்க போல. பெலூன் எல்லாம் வச்சுட்டு போயிருக்காவ பாருங்க. பாத்தீங்களா? அந்த குட்டி பாப்பாக்கு இதுல தான் வச்சு பிறந்த நாள்லாம் கொண்டாடி அவங்க கேக்கெல்லாம் வெட்டிட்டு எடுத்துட்டு இப்பதான் அங்க போய் அடுத்தால வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுல உள்ள பெலூன்ஸ் தான் அங்க நிக்குது பாத்தீங்களா? பீச்ல வச்சு அவங்க கொண்டாடி இருக்காங்க. சரி, நம்ம அதுல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பெலூன் உள்ள வந்து நம்மளும் வீடியோ எடுத்தாச்சு காய்ஸ். மேல வருது. நல்லா இருக்குல்ல?
கும்பிட வேண்டியதுதானே? போக மாட்டாங்க.
அப்படியே சுற்றி ஒரு கோயில் இருக்குது. அப்படியே போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. அவ்வளோதான் கைஸ். நல்லா இருக்கா? நம்ம ஏதாவது செடிகள்லாம் வச்சு விட்ருக்காங்க. ஒன்றும் பீச் வரும் மேலே உயரமான இடமா வேண்டும்.